வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது உண்மையான செய்தியா அல்லது வதந்தியா அப்படிங்கிறது தெரியல, இன்னும் சரியான தகவல் வரவில்லை. நடிகர் மம்முட்டிக்கு புற்றுநோய் பாதிப்பு அப்படிங்கிற ஒரு தகவல். அவர் வந்து மலையாளத்தில் நடித்தவர், மெகா ஸ்டார், மெகா சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக நடித்தவர். இருந்தால் தமிழில் நிறைய படம் நடிச்சிருக்கிறார். குறிப்பாக சொல்லக்கூடிய சமயத்தை எங்கள் காலத்தில் வெளியான தளபதி ரொம்ப அற்புதமான ஒரு படம். தமிழில் நடிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிறப்ப நல்ல கதை தேடிட்டு இருந்த சமயத்தில் ரஜினி மம்முட்டியை ஜோடி போட்டு எடுத்தாங்க தளபதி. ரொம்ப அற்புதமான ஒரு படம். ஒரு தேட்டரில் ஒரு ஒரு ஊரில் அஞ்சு தேட்டர் இருந்தால் அதில் மூணு தேட்டரில் போட்டு ஒரு பெட்டியை மாற்றி மாற்றி போடுவாங்க. இந்த தேட்டரில் பாதி முடிஞ்சிடும், அந்த பாதி ஆகிடும், அப்படி மாற்றி மாற்றி போடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான வசூலாகி மிக பிரபலியத்தை கொடுத்து மம்முட்டியை தளபதி. ஆமாம், ராக்கம்மா கையை தட்டு, புது ராகத்தில் மெட்டுக்கட்டு, சப்பா அருமையான ஒரு பாட்டு. அது இல்லாமல் அது போகி சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் வரும். பொய்யா எல்லாம் விட்டு தள்ளு, போட்டு பெல்லா பொட்டு தள்ளு, புருஷம் என்னும் பொட்டிக்கொள்ளு முட்டிக்கொள்ளம்மா ஹை ஆழம் எல்லாம். அது அவருக்கு வந்து அந்த கேஜே ஜேசுதாசனுடைய டோன் தான். ஒருத்தர் காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பட்சம் இல்லை பாடத்தான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாட்டு. நல்லா வரிகள் தவறு, மன்னிக்குங்க, மன்னிச்சுக்குங்க தப்பாக இருந்தால். காட்டுக்குயிலு மனசுக்கு அந்த அருமையான சாங், அற்புதமான ஒரு சாங். ஆமாம், அதெல்லாம் அவர் தமிழில் நிறைய படம் நடித்தார். இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவருக்கு வெற்றி கிடைச்சு. ஆனால் வந்து மலையாளத்தில் வந்து மெகா ஸ்டார். அதே மாதிரி தமிழில் ஒரு அற்புதமான ஒரு படம் மௌனம் சம்ம சம் மௌனம் சம்மதம் அப்படின்னு ஒரு படம். ரொம்ப அதில் ஒன்றுமே இருக்காது, மேக்கப் இருக்காது, ஒன்றும் இருக்காது, சும்மா லுங்கி ஒரு சர்ட்டு போட்டு அப்படியே அருமையாக அது அற்புதமான ஒரு இளையராஜா சாங் வரும். கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா, தேயாத வெண்ணிலா என் காதல் கண்ணிலா, ஆகாயம் மண்ணிலா கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா அப்பாடாடாடாடா.
படரண்டண்டடடடடரன் இளையராஜா சாங். அதெல்லாம் விட அமலாவோட நடிப்பு, மம்முட்டியோட நடிப்பு சூப்பரமாக இருக்கும். அந்த படம் ஒன்றும் செலவில்லாத ஒரு படம், அற்புதமாக எல்லாருடைய மக்கள் மழை நின்ற ஒரு படம். அடுத்து பார்த்தா இந்த சரணத்தை பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். தென்பாண்டி தூரலா தேவார பாடலா தேன் சிந்தும் கூடலா தென்னும் மூடலா என்ன நண்பு காதலா என்னாலும் கூடலா தேனும் வேற்பலா நீ பேசும் பேரிலாலா பார்ப்போமே ஆவலா வா வானிலா கல்யாணம். அந்த பாட்டை வந்து வரிகள் மாறாமல் பாடணும். சின்ன வயசுல பாடினதுங்க, மறந்துடுச்சு. ராத்திரியில் தூக்கம் வரலையே வச்சுங்களேன், ஆமாம், அதை அந்த பாட்டை மைல்டாக வச்சு பாருங்க, அப்படியே தூங்கிடும். அற்புதமான ஒரு பாட்டை, தாலாட்டு பாடக்கூடிய பாடலா, அது காதலை சொல்லக்கூடிய பாடலான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி படத்தில் நடித்த ஒரு மம்முட்டி அற்புதமான, இங்கேயும் சூப்பர் ஸ்டார் நடித்த அந்த அளவு ஈக்குவலாக பண்ணக்கூடிய விஷயம். அங்கு மலையாளத்தில் இன்றைக்கும் கையில் பல படங்கள். சின்ன நடிகர்கள்லாம் வந்து திகைச்சு போயிருக்காங்க, என்னடா இது எழுபத்தி மூணு வயசாச்சு இன்னைக்கு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே எப்படி ரஜினிகாந்த் கமல் நடிக்கிறாங்க, அது மாதிரி அங்கே மம்முட்டி மெகா சூப்பர் ஸ்டார். ஆமாம், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு மகேஷ் நாராயணன் அப்படிங்கிற ஒரு ஒரு இயக்கத்தில் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. நடிச்சிட்டு இருந்த சமயத்தில் திடீர்னு ஒரு உடல்நலக்குறைவு, உடனே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். உடனே என்ன பண்ணிட்டாங்க, மம்முட்டிக்கு புற்றுநோய் அப்படின்னு ஒரு புரளியா உண்மையா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வந்து அவர் ஓய்வில் இருக்கிறார். ஆமாம், அங்கே படக்குழுவினர் என்ன ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னா, அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உடல்நல குறைவு என்பது ஒன்று உண்மைதான், கேன்சர்லாம் கிடையாது. மற்றபடி வந்து அவர் வந்து இன்னைக்கு ரம்ஜானில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அவர் இருக்கிறார். அதனால் வந்து இந்த வருஷமும் ரம்ஜானில் இருக்கிறனால விரதம் இருப்பார், அதுக்காக ரெஸ்டில் இருக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவருக்கு வந்து கேன்சர்லாம் கிடையாது அப்படின்னு போட்டு படக்குழு வந்து இன்னைக்கு அறிக்கையை தாக்கல் பண்ணி ஒரு விட்டுருக்குறாங்க. அது உண்மையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். அது மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே ஏஆர் ரஹ்மானுக்கு நீர்ச்சத்து குறைவுன்னு சொல்லி போட்டு ஆஞ்சியோகிராம் பண்ணி அவர் இன்றைக்கி பெட்டில் அட்மிட் ஆகி போயிட்டார். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் karate master Shihan Hussain karate master அவருக்கு பிளட் கேன்சர். ஆமாம், பாருங்கள், இந்த ஒரு ஒரு வாரத்தில் ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒருத்தர், ரொம்ப ரொம்ப பிரபல்யமெல்லாம் வந்து எல்லாமே புற்றுநோய் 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 அப்படிங்கிற மாதிரி. இது எக்ஸப்ட் வந்து ஏஆர் ரஹ்மான் எல்லாமே உடல்நலம் சரியில்லை உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் கேட்குறப்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மூன்று பேருமே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ரம்ஜான் நோன்பு, ரம்ஜான் மாதம் இது நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் வந்து நோன்பு வைக்கக்கூடியதுனால வந்து ரெஸ்டில் இருக்கக்கூடிய விஷயம். மற்றபடி நோன்பு வைக்கணுங்கிற ஆவல் உள்ள விஷய சமயத்தில் இப்படி ஒரு சூழல். கராத்தே மாஸ்டர் ஹுசைனுக்கு பிளட் கேன்சர், அது கன்ஃபார்ம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. மற்ற ஏஆர் ரஹ்மானுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்காங்க, இருதய சம்பந்தப்பட்ட ஒரு கோளாறு. இவருக்கு புற்றுநோயா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதனால் வந்து ரொம்ப மனசு சங்கடமாக தான் இருக்குது. உண்மையிலே இவர் வந்து சீக்கிரமாகவே குணமடைந்து வெளியே வர வேண்டும். மற்றபடி வந்து நல்ல அற்புதமான ஒரு நடிகர், அற்புதமாக தி அவர் நடித்த மிக அற்புதமான ஒரு படம் அப்படின்னா தி ஐயர் தி கிரேட் அப்படின்னு ஒரு படம் நினைக்கிறேன். அற்புதமான ஒரு படம். ஆமாம், உண்மையிலே ஒரு பிராமின்ஸ் கூட அந்த மாதிரி இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அற்புதமாக நடிச்சிருப்பார். இன்னும் உலக அளவுக்கு பாராட்டு பெற்ற ஒரு படம். ஆமாம், அதே நேரத்தில் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு நடிகர். அதான் என்னன்னு தெரியல. பல சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட பழக்கம் இல்லை இருக்காது. எந்த ஒரு பீடி சிகரெட்டு, மற்றபடி டீ காஃபி பால், மற்ற சோ சோ ஒரு தண்ணி அடிக்கிறது, மது அடி எதுவுமே இருக்காது. அவர்களுக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரி நான் வரக்கூடிய சமயத்தில், நோய்கள் வரக்கூடிய சமயத்தில் நமக்கே வந்து ரொம்ப ஷேக் ஆகும். என்னன்னா இவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி நோய். ஒரு காய்ச்சல் தலைவலினா பரவாயில்ல, ஒரு மாரடைப்பு மாரடைப்புனா பரவாயில்ல, இப்படிப்பட்ட மோசமான நோய் ஏன் வருது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு என்ன ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்கிறா அப்படின்னா, உணவு உணவுல வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட ஆசிட்டை கலந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க புகையிலை பிடிச்சாதான் புற்றுநோய் வரும் அப்படின்னு. கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலே அதற்கு உண்டான தேவையற்ற ஆசிட்லாம் இருக்குது. இந்த பேக்கிங் உணவுலாம் இருக்கு இல்லையா, திறந்தீங்கன்னா குபீர்னு ஒரு வாசம் வரும். அது வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தடவப்படக்கூடிய வாசம். அந்த அடிக்கடி திண்டா அப்படின்னா கட்டாயமாக அது புற்றுநோயை கொடுக்கும். அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து இந்த ஹோட்டல் உணவுகளை சாப்பிடுவது, வறுத்த பொறுத்த பொரித்த அரித்த இந்த இந்த மாதிரி கருப்பாய் அறுக்கிற அளவுக்கு வறுப்பாங்க, அந்த மாதிரி வறுத்த உணவுகளை சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து கட்டாயமாக புற்றுநோயை கொடுக்கும். ஆமாம், அதே மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலை தொடர்ந்து அடிக்கடி உபயோகிப்பது, இதெல்லாம் வந்து கூடவே கூடாது. அதே மாதிரி சால்ட்டுங்கிற அந்த உப்புத்தூளை, தூள் செய்யப்பட்ட உப்புத்தூளை பயன்படுத்துவது, இதெல்லாம் வந்து உடல்நலத்துக்கு ரொம்ப ரொம்ப வீக்கான ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்காங்க பல பேர், தண்ணி அடித்தா தான், தம் அடித்தா தான் மற்றபடி புகை இது வரும் அப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இதுதான் காரணம். இவங்களாம் சினிமாவுக்காக பண்ணக்கூடிய, மற்றபடி நேர நேரடி வாழ்க்கை ரொம்ப பரிசுத்தமானவர்கள். ஆமாம், அப்படி இருக்கக்கூடிய இவங்களுக்கே வருது அப்படின்னா இதான் சாப்பாட்டு விளக்கம் தான். ஆனால் நம்ம சாப்பாட்டு முறைகளில் சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம கட்டுப்பாடாக இருக்கும். இல்லை அப்படின்னா உண்மையிலேயே அந்த பா அப்படிப்பட்ட பாதிப்பு நமக்கும் வரக்கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், அதனால் வந்து மம்முட்டி அவர்கள் மெகாஸ்டார் நலமாக திரும்பி வர வேண்டும். மற்றபடி மீண்டும் நடிக்க வேண்டும். எந்த ஒரு நோயுமே இருக்கக்கூடாது. ஆமாம், புற்றுநோய் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கக்கூடாது. ஆமாம், அவர் வழியில் அந்த சொல்லப்பட்டது புரளியாகி போய்விட்டால் ரொம்ப நன்றாக இருப்பது இருக்க இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.